சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB PRT exam Tamil. So இதற்கு பயிற்சிகளானது நம்ம கொடுக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைய பயிற்சியானது உங்களுக்கு ஐஞ்சிறு காப்பியங்கள். ஸோ இந்த ஐஞ்சிறு காப்பியங்களினுடைய தகவல்கள் முழுமையாக தொகுத்து இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பயிற்சி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக இந்த TRB BEO எக்ஸாமுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜ் ஆனது நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபோர்த்து பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி அதற்கு தேவையான questions bank, one liner test, 200 வினாக்களை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே இப்போவே நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்றோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு அறிவிப்பாக நம்ம கொடுக்கும் பொழுது கடைசியில் ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிரமப்படுவாங்க என்பதை அடிப்படையாக வைத்து இந்த ஃபோர்த்து பேஜில் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை நம்ம ரெண்டு வழிமுறைகளில் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒரு வழிமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜியூஜி. ஸோ இதனுடைய கண்டென்ட் டோட்டலாக கிரியேட் பண்ணி 17 புத்தகமாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் அனுப்பிடுறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 200 தேர்வுகளை இலவசமாக நம்ம கொடுத்துறோம். அதுக்கடுத்து இதே ஸ்டடி மெட்டீரியலை PDF உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பில் PDF கொடுத்துட்டு உங்களுக்கு 200 டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் கொரியராக வாங்கிக்கிட்டு டெஸ்ட் இலவசமாக இணைஞ்சிக்கலாம். டெஸ்ட்டில் இணைஞ்சிட்டு நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் PDF வாங்கி பிரிண்ட் எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இது ஸ்டடி மெட்டீரியலுடைய கான்செப்ட். இதை மட்டும் படித்தா போதுமானா இது வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதோட அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பையும் மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த பயிற்சி வகுப்பு மேக்சிமம் உங்களுக்கு மூல புத்தகம் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து நம்ம கொடுக்கறதுனால இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணலாம். அப்போ நம்மளுடைய மெட்டீரியல் ப்ளஸ் பயிற்சி வகுப்பு ரெண்டை தவிர்த்து வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. இது ஸ்டடி மெட்டீரியலுடைய டீட்டெயில்ஸ். அடுத்து 200 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் டாபிக் வைஸா இதை விட்டு வெளியே போகக்கூடாது. ஒவ்வொரு டாபிக்ல என்னென்ன வினாக்கள் இம்பார்ட்டன்ஸ் அதை ஃபுல்லாக தொகுத்துனோம். கடைசியில் ரிவிஷனுக்கு உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.
அடுத்து பயிற்சி நம்ம யூடியூப்லேயே ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக 50,000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகளை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றிக்கான அறிகுறி, 50,000 வினாக்கள். ஸோ இது அதிகப்படியான வினாக்களை நீங்கள் பயிற்சி எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பயிற்சியானது தவறை குறைத்து மதிப்பெண்ணை அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த கொஷின் பேங்க் வாங்குறவங்களுக்கு இந்த 200 டெஸ்ட்டை நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்போ இந்த 200 டெஸ்ட் இந்த கொஷின் பேங்குக்குள்ளே இருக்குமானா இருக்காது. கொஷின் பேங்குங்கிறது வேற, டெஸ்ட்டுங்கிறது வேற, சரிங்களா? ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுக்குள்ளே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி நம்ம கொடுத்துறோம். இது கொஷின் பேங்க். அப்போ ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு டெஸ்ட்டு ஃப்ரீ, கொஷின் பேங்க் வாங்கினாலும் உங்களுக்கு டெஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். ஸோ ரெண்டில் எது வேணுங்கிறத ஃபாலோ பண்ணிக்கலாம். பயிற்சி வகுப்பு. ஸோ இந்த கான்செப்டில் நம்ம இந்த ஃபோர்த்து பேட்சை கொண்டு போகிறோம். இப்போவே உங்களுக்கு எது தேவை, மெட்டீரியலா, கொஷின் பேங்கா, டெஸ்ட்டா? ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் இப்போவே கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு 3லேருந்து 4 மந்த்து, 4 மாதங்கள் இருக்கும். இதுக்குள்ள உங்களுடைய வெற்றியை நீங்கள் தீர்மானிக்க முடியும் என்பது சுபிக்குழுவினுடைய கருத்து. ஆகவே இந்த ப்ராசஸை பண்ணியிருக்கோம். அடுத்து ஒன்லைனர், சரிங்களா? ஸோ இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் இறுதிக்கட்ட திருப்புதலுக்காக நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 80% வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை முடிச்சிட்டோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% பணிகள் இருக்கு. அதிகபட்சம் டிசம்பர் எண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒன்லைனரும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இதில் எது உங்களுக்கு தேவைங்கிறத பயன்படுத்தி சுபிக்குழுவை ஃபாலோ பண்ணி வெற்றியை உரித்தாக்கி கொள்ளலாம். ஸோ அந்த அடிப்படையில் இன்றைய பயிற்சி வகுப்புன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஐஞ்சிறு காப்பியங்கள், ஏற்கனவே ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி கொடுத்துருக்கோம். இப்போ ஐஞ்சிறு காப்பியங்களை பற்றி நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக முக்கியமான தகவல். ஸோ அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. இது பிஜிடிஆர்பினாலும் சரி, யூஜிடிஆர்பினாலும் சரி, பிஇஓ எல்லா தேர்வுக்கான கான்செப்ட் குறிப்பெடுத்துக்கோங்க. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுகாப்பியம் என்று கூறக்கூடியது எது பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். ஸோ அப்ப காப்பியங்கள் என்றால் வந்து பார்த்தீங்கன்னா அறம்பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு கருத்தையும் உள்ளடக்கியதா பெருங்காப்பியங்கள். காப்பியம் அதுல பெருங்காப்பியம் என்று சொல்றோம். இதுல அறம், பொருள், இன்பம், வீடு. ஸோ இந்த நான்குல ஒன்றோ பலவோ குறைந்து வந்தால் சிறுகாப்பியம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தண்டி அலங்காரம்.
இந்த ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்துமே சமண காப்பியங்களாக விளங்குகிறது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்தும் சமண காப்பியங்கள். ஸோ ஐம்பெரும் காப்பியங்கள் சொல்லும் பொழுது 5 நூல்கள், 2 நூல் பௌத்தத்தையும் மீதி இருக்கக்கூடிய 3 நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா சமணத்தையும் உள்ளடக்கியது. ஆனா ஐஞ்சிறு காப்பியங்கள், சிறு காப்பியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தது. இந்த ஐஞ்சிறு காப்பியங்கள், சரிங்களா, ஐஞ்சிறு காப்பியங்கள் என்ற சொல்லை ஏற்படுத்தியவர் யாருன்னா சிவை தாமோதரம் பிள்ளை. அப்ப இந்த ஐஞ்சிறு காப்பியங்கள் என்ன? ஃபர்ஸ்ட் நாககுமார காவியம், ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இரண்டாவது உதயன குமார காவியம், இதனுடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. யசோதர காவியம், ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நீலகேசி, ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சூளாமணி தோலாமொழி தேவர், இதனுடைய ஆசிரியர் தோலாமொழி தேவர். குண்டலகேசிக்கு எதிரான காப்பியம் எது கேட்டாங்கன்னா நீலகேசி. நாககுமார காவியம் ஒரு செயல் கூட கிடைக்காமல் முற்றிலும் அழிந்துவிட்ட ஐஞ்சிறு காப்பியங்கள் நாககுமார காவியம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நாககுமார காவியத்துல என்ன சிறப்பு? இந்த நூலினுடைய ஆசிரியர் பெயர் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், தெரியவில்லை. இந்த நூலானது சமண சமயத்தை சார்ந்தது. இந்த நூல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்த பாடல்கள் எத்தனை? நான் 170 பாடல்கள் 5 சருக்கங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த நாககுமார காவியம் என்பது நாக பஞ்சமி நோன்பின் சிறப்பை பற்றி கூறக்கூடிய நூல். நம்மளுக்கு கேட்கலாம், நாக பஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறக்கூடிய ஐஞ்சிறு காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா நாககுமார காவியம். 519 பெண்களை மணக்கிற அந்த நாககுமார காவியத்தினுடைய காப்பிய தலைவன் வந்து 519 பெண்களை மணக்கின்றார். 519 பெண்களை திருமணம் புரிந்து கொள்கிறார். 519. ஸோ இந்த நூலை நாககுமார காவியம், இந்த நூலை சொத்தை நூல் என்று கூறுபவர் யாருன்னா மதுச விமலானந்தம். இந்த பாவகை நாககுமார காவியத்தினுடைய பாவகை என்ன? விருத்த பாவால் ஆனது. இந்த காப்பியத்திற்கு நாக பஞ்சமி கதை என்ற பொருளும் உண்டு. வர்த்தமான மகாவீரரின் அறிவுரை பற்றி இந்த நூலானது கூறுகிறது. மனதையும் போகத்தையும் மிகுதியாக கூறக்கூடிய சமண நூல் எது? மனதையும் போகத்தையும் மிகுதியாக கூறக்கூடிய சமண நூல்னா நாககுமார காவியம்.
சமண சமய நூலான நாககுமார காவியம் அச்சமய கொள்கைகளை நூலில் விளக்க முற்படுகிறது. இளமை காலத்தில் இன்பம் துய்ப்பதிலேயே தனது காலத்தை கழித்த நாககுமாரன் தனது இறுதி காலத்தில் வாழ்வின் நிலையாமையை உணர்ந்து துறவு மேற்கொள்வதுதான் இந்த நூலினுடைய சாராம்சம். பிறவி சூழலில் இருந்து விடுபட்டு முத்தி பெறுவதற்கு துறவின் இன்றியமையாமை பற்றி பேசக்கூடியதுதான் இந்த நாககுமார காவியத்தினுடைய நோக்கமாக தெரிகிறது. அப்ப முதல் ஐஞ்சிறு காப்பியம் நாககுமார காவியம், குறிப்பிடுத்துக்கோங்க. இரண்டாவது உதயகுமார காவியம். இந்த நூலினுடைய ஆசிரியர் பெயரும் தெரியவில்லை. கந்தியார் என்ற பெண் துறவி என்று கூறுகின்றனர். உதயனகுமார காவியத்தினுடைய ஆசிரியர் பெண் துறவியான கந்தியார் என்றும் கூறுகின்றனர். ஆனால் தெளிவான தகவல் கிடைக்கல. இந்த உதயனகுமார காவியம் சமண சமயத்தை சார்ந்தது. இந்த நூலில் உள்ள பாடல்கள் சொல்லும் பொழுது 369 பாடல்கள் இருக்கிறது. 6 சருக்கங்களாக இதை பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த உதயனகுமார காவியத்தினுடைய பாவகையானது விருத்தப்பாவால் ஆனது. பெருங்கதையின் தலைவனாக இருக்கக்கூடிய உதயனே இந்த நூலின் தலைவன். உதயணனுடைய பெற்றோர் யாருன்னா சதானிகன் மிருகாபதி. சதானிகன் மிருகாபதி. உதயணனுடைய நாடு வத்துவ நாடு, நகரம் கௌசாம்பி. உதயணன் பிறந்த இடம் எதுனா விபுலாசலமலை. உதயணன் பிறந்த இடம் விபுலாசலமலை. உதயணனுக்கு வழங்கக்கூடிய மற்றொரு பெயர் என்ன? உதயணனுடைய மற்றொரு பெயர்னு கேட்டாங்கன்னா விச்சை வீரன், அதாவது பல கலை வல்லவன். விச்சை வீரன், பல கலைகளின் வல்லவன். அதனுடைய பொருளானது பல கலைகளின் வல்லவன். உதயணனுடைய நண்பன் யூகி. உதயணனுடைய யாழ் என்னன்னு கேட்டாங்கன்னா கோடாதிபதி. கோடாதிபதி உதயணனுடைய யாழ். நண்பனுடைய பெயர் யூகி, உதயணன் நண்பன். இந்த உதயகுமார காவியம், இந்த நூலினுடைய மூல நூலானது பெருங்கதை. கொங்குவேளிர் எழுதிய பெருங்கதை தான் இதனுடைய மூல நூலாக கூறப்படுகிறது. பெருங்கதை பிருகத்கதா என்ற வடமொழி நூலின் அடிப்படையில் எழுந்தது என்றும் கூறுகின்றனர். இது குணாட்டியர் என்பவர் வடமொழியில் எழுதிய குணாட்டியர், சரியா, குணாட்டியர் என்பவர் வடமொழியில் எழுதிய பிருகத்கதா என்ற நூலை தழுவி தமிழில் கொங்குவேளிர் என்பவர் 7ஆம் நூற்றாண்டில் செய்த பெருங்கதை என்ற நூலின் சுருக்க நூல்தான் இந்த நூல் என்று கூறப்படுகிறது. அப்ப பாருங்க, இந்த உதயணகுமார காவியம் அதனுடைய மூல நூல் எதுனா பெருங்கதை. இந்த பெருங்கதையை எழுதியவர் கொங்குவேளிர், பெருங்கதையை இயற்றியது. இந்த பெருங்கதை என்பது பிருகத்கதா என்ற வடமொழி நூலின் அடிப்படையில் எழுந்தது. இந்த பிருகத்கதா என்ற வடமொழியை எழுதியவர் யாருன்னா குணாட்டியர். அதை தழுவி தமிழில் கொங்குவேளிர் என்பவர் 7ஆம் நூற்றாண்டுல பெருங்கதை என்ற நூலை எழுதினார். அதனுடைய வழிதான் இந்த உதயணகுமார காவியம். ஸோ அப்ப எது எது மூல நூலா இருந்திருக்குன்னு பார்த்துக்கணும். இந்த உதயணகுமார காவியத்தினுடைய காலம் என்ன? 15ஆம் நூற்றாண்டு. இதனுடைய காலமானது 15ஆம் நூற்றாண்டு. உதயணன் என்பவனின் கதையை இது கூறுகிறது. கதைப்படி உதயணன் கௌசாம்பி நாட்டு இளவரசன். பல்வேறு தமிழ் நூல்களை பதிப்பித்த உ.வே. சாமிநாத ஐயர் இந்த நூலை 1935ஆம் ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார். அப்ப இந்த உதயணகுமார காவியத்தை பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர். காலம் கேட்டாங்கன்னா 1935. அடுத்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஐஞ்சிறு காப்பியமானது யசோதர காவியம். இந்த யசோதர காவியத்தினுடைய ஆசிரியர் பெயரும் தெரியவில்லை. ஆனா இந்த நூலில் ஆசிரியர் வெண்ணாவலூர் உடையார்வேல் என்று குறிப்பிடுகின்றனர். இந்த யசோதர காவியம் என்பது இதுவும் சமண சமயத்தை சார்ந்தது. 320 பாடல்கள் இதுல இருக்குது. 5 சருக்கங்களாக இது பிரிக்கப்பட்டுள்ளது. 320 பாடல்கள் 5 சருக்கங்களாக இது பிரிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய பாவகையானது விருத்தப்பாவால் ஆனது. யசோதரனுடைய தந்தை அசோகன், மனைவி அமிர்தம். இந்த யசோதர காவியம் வடமொழியில் எழுதப்பட்ட உத்திர புராணத்திலிருந்தும் யசோதர சரித்திரத்திலிருந்தும் எடுக்கப்பட்டது என்று கூறுகின்றன. இந்த யசோதர காவியம் என்ற நூலானது வடமொழியில் எழுதப்பட்ட உத்திர புராணத்திலிருந்தும் யசோதர சரித்திரத்திலிருந்தும் எடுக்கப்பட்டது என்று கூறுகின்றனர். இந்து சமயத்தில் ஒரு காலத்தில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுப்பது வழக்கமாக இருந்தது. எனினும் பிற்காலத்தில் இதில் சில சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. இதன்படி உயிர்களுக்கு பதிலாக மாவினால் செய்யப்பட்ட, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உயிர் பலி செய்யப்பட்டது, பிற்காலத்துல உயிர்களுக்கு பதிலாக மாவினால் செய்த அவற்றின் உருவங்களை வைத்து பலி கொடுப்பது போல் பாவனை செய்யும் வழக்கம் பிற்காலத்தில் ஏற்பட்டது. உயிர் பலியை தீவிரமாக எதிர்த்த சமண சமயம் இந்த பாவனை செய்யும் முறையையும் கொலையை ஒத்ததே எனவும், இதிலும் கொலை செய்யும் எண்ணம் இருப்பதால் கொலை செய்வதால் ஏற்படும் கர்ம வினை பயன்கள் பாவனை கொலையிலும் ஏற்படும் என்று வலியுறுத்தியது. மேற்சொன்ன சமண கொள்கையை விளக்கி எழுந்த நூல்தான் யசோதர காவியம். நாககுமார காவியம் என்பது நாகபஞ்சமி நோன்பு, சரிங்களா? உதயணகுமார காவியம் உதயணனுடைய வரலாறு. அதே மாதிரி இந்த யசோதர காவியம் என்பது சமண கொள்கைகளை விளக்கி எழுந்த நூல்தான் யசோதர காவியம். உதய நாட்டு மன்னன் மாரி தத்தனின் ஆணைக்கு இணங்க உயிர் பலி தருவதாக இழுத்து வரப்பட்ட இளம் சமண துறவிகள் இருவர் முன்கதை கூறும் பாங்கில் அமைந்ததுதான் இந்த நூல். அரிசி மாவினால் செய்த கோழி ஒன்றை காளிக்கு பலி கொடுத்த யசோதரன் என்னும் மன்னனும் அவனது தாயும் அதனால் ஏற்பட்ட கர்ம வினையினால் எடுத்த பிறவிகள் பற்றியும் அவர்கள் அடைந்த துன்பங்களை பற்றியும் இறுதியில் அவர்கள் அபய ருசி அபயமதி என்பவர்களுக்காக மனித பிறவி எடுத்து மனித பலிக்காக கொண்டு வரப்பட்ட நிலையை குறித்து கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா யசோதர காவியம். அப்ப யசோதர காவியம் என்பது மனித பலி கொடுத்தலை பற்றி எழுந்த நூல், சமண கொள்கையை விளக்க. அடுத்த நூல் நீலகேசி. நீலகேசி என்பது ஐஞ்சிறு காப்பியங்கள் எனப்படும் 5 தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்று நீலகேசி. இதுவும் சமண சமயம் சார்ந்த நூல். சமண சமய நூலான இந்த நீலகேசி ஒரு கதை பின்னணியில் சமண கொள்கைகளை விளக்கக்கூடியது. தமிழில் எழுதப்பட்ட முதலாவது தர்க்க நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த நூல் தான். தமிழில் எழுதப்பட்ட முதல் தர்க்க நூலானது இந்த நீலகேசி. பௌத்த சமயத்தின் பெருமைகளை கூற, பௌத்த சமயத்தின் பெருமைகளை கூறுவதற்கு எழுந்த காப்பியம் எதுனா குண்டலகேசி. இந்த குண்டலகேசி நூலுக்கு மறுப்பாகவே நீலகேசியானது எழுதப்பட்டது.
நீலகேசி திரட்டு என்றும் இந்த நூலானது கூறப்படுகிறது. நீலகேசிக்கு எதிராக எழுதப்பட்ட நூல், சாரி, குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்ட நூல் நீலகேசி என்று கூறப்படுகிறது. ஏன்னா குண்டலகேசி என்பது பௌத்த சமயத்தை சார்ந்த நூல். சரியா? சோ நல்லா கவனிங்க, குண்டலகேசி என்பது பௌத்த சமய நூல். இந்த பௌத்தத்தினுடைய கருத்துக்களுக்கு எதிராக சமண சமயத்தின் கருத்துக்களை வலியுறுத்த எழுந்த நூல்தான் நீலகேசி. திவாகர வாமன முனிவர் இந்த நூலிற்கு உரை எழுதியுள்ளார். அப்ப இந்த நீலகேசிக்கு உரை எழுதியவர் திவாகர வாமன முனிவர். சீவக சிந்தாமணிக்கு நிகரான கவிதை சுவைமிக்க சிறுங்காப்பியம் எது கேட்டாங்கன்னா இந்த நீலகேசி. நீலி என்னும் பேய் மனம் மாறி சமண சமயத்தை பின்பற்றுதலை பற்றி கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நீலகேசி. இந்த நூலினுடைய ஆசிரியர் தெரியவில்லை. இதனுடைய காலம் 10ஆம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி என்று கணிக்கப்படுகிறது. இந்த நூல் கடவுள் வாழ்த்து தவிர்த்து 10 பகுதிகளாக, சரியா, இந்த நீலகேசி என்ற நூலானது கடவுள் வாழ்த்து தவிர 10 பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. 11வது பகுதிகளையும் மொத்தமாக 894 பாடல்கள், 10 சருக்கங்கள் என்று இதனுடைய அமைப்பானது பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளின் பெயர்களையும் அவற்றில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கையையும் நம்ம என்ன செய்யலாம், கீழே காணலாம். கடவுள் வாழ்த்தும் பதிகமும் 9 பாடல்கள், 10 சருக்கம். ஸோ முதல்ல பாருங்க, கடவுள் வாழ்த்தும் பதிகமும் 9 பாடல்கள் இருக்கு. தரும உரை 140 பாடல்கள். குண்டலகேசி வாதம் 82 பாடல்கள். அர்க்க சந்திரவாதம் 35 பாடல்கள். மக்களவாதம் 193 பாடல்கள். புத்தவாதம் 192 பாடல்கள். ஆசீவகவாதம் 71 பாடல்கள். சாங்கியவாதம் 53 பாடல்கள். வைசேடிகவாதம் 41 பாடல்கள். 41 பாடல்கள். வேதவாதம், அடுத்த வாதமானது வேதவாதம் 30 பாடல்கள். பூதவாதம் 41 பாடல்கள். அருக சமய பெண் துறவியாகிய நீலகேசி என்பாள் அருகன் திருக்கோவிலை அடைந்து அருகதேவனின் 108 திருப்பெயர்களை பாடி பரப்பினாள். ஒளிமண்டிலம், ஆலோகம், பிரபாமூர்த்தி, கனகபிரபை என்னும் திருவொளி மண்டிலங்கள் எத்தனை? நாம் 3. ஒளி மண்டிலங்கள் எத்தனை? 3. அலோகம், பிரபாமூர்த்தி, கனகப்பிரபை.
அதே மாதிரி முக்குடை என்ன? சந்திராதித்தம், சகலபாஷணம், நித்த வினோதம் என்று மூன்று குடைகள். இந்த மூன்றும் ஒளி மண்டிலங்களும் மூன்று குடைகளும் யாருக்கு உரியதுன்னு கேட்டாங்கன்னா அருக தேவனுக்கு உரியது. பூர்வாகமம், அங்கமம், பிரகீர்ணவாகமம் என்னும் இம்மூன்றும் அருக தேவனினுடைய ஆகமங்கள் ஆகும். அப்ப ஒளி மண்டிலங்கள் கேட்டாங்கன்னா ஆலோகம், பிரபாமூர்த்தி, கனக பிரபை. ஸோ இது திருவொளி மண்டிலங்கள் மூன்று. முக்குடை கேட்டாங்கன்னா சந்திராதித்தம், சகலபாஷணம், நித்த வினோதம் என்பது மூன்று குடைகள். அப்ப இந்த ஒளி மண்டிலங்களும் குடைகளும் யாருக்கு உரியதுன்னா அருகத்தேவனுக்கு உரியது. அப்ப அந்த அருகத்தேவனினுடைய ஆகமங்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா அதுவும் மூன்று. ஒன்று பூர்வாகமம், அங்கமம், பிரகீர்ணவாகமம். ஸோ இது மூன்றுமே அருகதேவனினுடைய ஆகமங்கள். இதனுடைய சிறப்பு தொடர்கள் என்ன? பொங்கு சாமரை ஏந்தி புடை புடை கர்ணில் இட்ட நீலகேசி என்றால் கரிய கூந்தலை உடையவர்கள் என்பது பொருள். நீலகேசினா கரிய கூந்தலை உடையவர்கள் என்பது பொருள். அடுத்தது சூளாமணி. இந்த நூலினுடைய காலம், சூளாமணியின் காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டது. இந்த சூளாமணியின் ஆசிரியர் தோலாமொழி தேர்வர், வர்த்தமான தேவர், தோலாமொழி தேவர் அல்லது வர்த்தமான தேவர் என்று அழைக்கப்படக்கூடியவர். இந்த நூல் சமண சமயத்தை சார்ந்தது. இந்த நூலினுடைய பாடல்கள் 2330, 12 சருக்கங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 2330 பாடல்கள் 12 சர்க்கங்களை உடையது. எந்த நூல்னு கேட்டாங்கன்னா சூளாமணி. ஆசிரியர் வர்த்தமான தேவர் அல்லது தோலாமொழி தேவர். பெருங்காப்பியத்தின் இலக்கணம் அனைத்தையும் பெற்ற குறுங்காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா சூளாமணி. மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பெருங்காப்பியத்தின் இலக்கணத்தை பெற்ற சிறுங்காப்பியம் எதுனா சூளாமணி. சீவக சிந்தாமணியோடு ஒப்பிடும் தன்மை பெற்றது இந்த சூளாமணி. இந்த சூளாமணி காப்பியத்தினுடைய தலைவன் திவிட்டன் ஜீனசேனர் என்பவர் வடமொழியில் எழுதிய ஸ்ரீபுராணம் எனப்படும் ஆருகத மகாபுராணம் என்னும் நூலை தழுவி தமிழில் ஆக்கப்பட்டதுதான் சூளாமணி. விருத்தப்பாவால் ஆன இந்த சூளாமணி கதை கூறும் போக்கில் சீவக சிந்தாமணியை ஒட்டியுள்ளது.
இந்த சூளாமணியின் கதை சுரமை நாட்டின் இளவரசரான டிவிட்டன் என்பவன் வித்யாதர நாட்டு இளவரசி ஒருத்தியை மணந்து கொண்டதனால் ஏற்பட்ட சிக்கல்களையும் அதனால் டிவிட்டன் நிகழ்த்திய வீர செயல்களையும் கூறுகிறது. இந்த பின்னணியில் ஆசிரியர் சமண சமயத்தினுடைய தத்துவங்களை விளக்குகின்றார். சமண தத்துவங்கள் மற்றும் 4 வகையான பிறவிகள் பற்றி விரிவாக விளக்கக்கூடியது எதுனா இந்த சூளாமணி நூல். இந்த 4 பிறவிகளும் மனித பிறவியில் மட்டுமே வீடு பேறு அடைவதற்கான முயற்சிகளை செய்யும் வாய்ப்பு உண்டு என்றும், அதனால் மனித பிறவி எடுத்த அனைவரும் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்றும் கருதும் சமண கோட்பாடுகளின் வழி நின்று அதற்கான வழிமுறைகளை கூறக்கூடிய நூல் எதுனா இந்த சூளாமணி. அடுத்த நூல் பெருங்கதை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நூல் பெருங்கதை. ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு திருப்பி ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். குணாட்டியர் என்பவரால் பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட பிருகத்கதா என்னும் இலக்கியத்தை தழுவி உருவாக்கப்பட்டதுதான் இந்த பெருங்கதை. அப்ப இந்த பெருங்கதை என்பது குணாட்டியர் என்பவரால் பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட பிரகத்கதா என்ற இலக்கியத்தை தழுவி, சரியா, மெயினானது தழுவி ஆக்கப்பட்டது. உதயனின் வரலாற்றை முதன் முதல்ல தமிழில் கூறிய நூல் சோழர் காலத்தை சேர்ந்தது இந்நூல். இதை ஆக்கியவர் கொங்குவேளிர் என்பவர் ஆவார். இவர் ஒரு சமணர். கௌசாம்பி நாட்டு அரசனின் மகனான உதயணன் என்பவரின் கதை. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன? கொங்குவேளிர் மாக்கதை. இதை கதை களஞ்சியம் என்றும் அழைக்கின்றனர். அப்ப வழங்கக்கூடிய வேறு பெயர் கொங்குவேளிர் மாக்கதை, கதை களஞ்சியம் என்றும் பெருங்கதையானது அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் மணிமேகலையுடன் பெருங்கதையும் சேர்த்து தமிழின் முதல் 3 காப்பியங்கள் என்று கூறுவர். தமிழின் முதல் 3 காப்பியங்கள் என்று கூறக்கூடியது சிலப்பதிகாரம், மணிமேகலை. இந்த இரட்டை காப்பியங்களை இணைத்து பெருங்கதையும் சேர்த்து தமிழ் முதல் 3 காப்பியங்கள் என்று கூறுகின்றனர். உதயனின் தாய் கருவுற்று இருந்தபோது சரபம் எனும் ஒரு பறவை அரண்மனையில் இருந்தது.
அவளை தூக்கிச் சென்று விபுலாசனம் என்னும் இடத்தில் போட்டுவிட்டு செல்கிறது. அங்குதான் உதயணன் பிறக்கின்றான். அப்ப உதயணன் பிறக்கக்கூடிய இடம் விபுலாசனம் என்னும் மலை. இதிலிருந்து உதயணனுடைய வீரதீர செயல்கள், அரசனாதல், பல பெண்களை மணத்தல் என்பவற்றிற்கு ஈடாக துறவரம் பூணும் வரையிலான கதையை இந்த காப்பியமானது கூறுகிறது. ஸோ இதே கதையத்தான் என்ன செய்றாங்க, உதயனின் கதையை உதயண குமார காவியமும் கூறுகிறது. இலக்கிய சுவை குன்றில் பொருட்டு அது ஐஞ்சிறு காப்பியம் வரிசையில் வைக்கப்பட்டுள்ளது. அகவற்பாவால் பாடப்பட்டுள்ள இந்நூலுள் பின்வரும் 5 காண்டங்கள் உள்ளது. ஏன்னா பெருங்காப்பியத்திற்கு ஈடாக இருப்பதனால இது காண்டங்கள், அது ஃபுல்லா சருக்கம். அப்ப அகவற்பாவால் பாடப்பட்டுள்ளது 5 காண்டங்களை உடையது. முதல் காண்டம் உஞ்சை காண்டம், இரண்டாவது காண்டம் இலாவான காண்டம், உஞ்சை காண்டம், இலாவான காண்டம். மூன்றாவது காண்டமானது மகத காண்டம், மூன்றாவது காண்டம் மகத காண்டம், நான்காவது வத்தவ காண்டம், நரவான காண்டம் என்று 5 காண்டங்களாக பிரிக்கப்படுகிறது. உவே சாமிநாத ஐயர் இந்நூலை கதை கடல் என்று குறிப்பிடுகிறார். கதை கடல் என்று கூறக்கூடிய நூல் எதுன்னா பெருங்கதை. அதை கூறியவர் உவே சாமிநாத ஐயர். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறு காப்பியங்களினுடைய தொகுப்பு. ஆசிரியர்கள் முழுமையாக குறிப்பெடுத்துக்கோங்க. அடுத்த பகுதியில் உங்களுக்கு அடுத்த டாப்பிக்கை நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். உங்களுக்கு அனைத்து பாடத்திற்கான பயிற்சியும் இதில் நம்ம கொடுக்குறோம். முழுமையாக இதை பயன்படுத்துங்க. 2026 உங்களுக்கான அரசு பணி என்ற கான்செப்டோட சுபிக்குழு பயணத்தில் இணைஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அரசு பணி உங்களுக்கு உறுதி. அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.